ஆதி பாரதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஆதிக்கு பிறந்தநாள்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே வந்து ஃபங்க்ஷனுக்காக கோலாகலமாக கொண்டாடுறதுக்காக எல்லாமே ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ பார்த்தோம்னா மித்ரா வந்து எப்படியாவது இன்னைக்கு இந்த பாரதியை வந்து அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு சரோஜாவை வரவழைக்கிறாங்க. அப்போ சரோஜா வந்ததுமே அப்போ சுதாகரை பார்த்ததுமே சரோஜா சொல்கிறாங்க, என்னது சுதாகரை பார்த்தாக்கி என்னுடைய மச்சான் மாதிரிக்கு தெரியுது அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே சுதாகர் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு நீ நினைக்கிற மாதிரிக்கு நான் உன் மச்சான்லாம் கிடையாது அப்படிங்கும்போது, இல்லை மச்சான் நீங்கள் அப்படியே தான் என்னுடைய மச்சான் மாதிரிக்கே தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போட்டு ரொம்பவே சீண்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு மீனாவுக்கு ரொம்பவே எரிச்சலாக இருக்குது. எங்க பாரு மித்ரா, இந்த சரோஜாவை ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு போக சொல்லு அப்படிங்கவும், அப்போ மித்ரா சொல்கிறாங்க, அண்ணி அண்ணி இன்னைக்கு ஒரே ஒரு நாள் தான் சரோஜா வந்து நான் வேலைக்காக வர சொன்னேன், அதனால தயவு செய்து கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லவும் மீனா வந்து ரொம்பவே எரிச்சலோட போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து சரோஜாவை தான் காட்டுறாங்க. அவங்க வந்து பாரதி சமையல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே வந்து இவங்களை வந்து தேவையில்லாமல் அவங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கவும் இது பாரதியோட பாட்டிக்கு ரொம்பவே எரிச்சல் படுத்திட்டு இருக்குது. என்னது இந்த சரோஜா வந்ததுமே நம்மக்கிட்ட இந்த மாதிரிக்கு சீண்டிக்கிட்டே இருக்கிறா, எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லவும், அப்போ வந்து பாரதி சொல்கிறாங்க, எங்க பாருங்க பாட்டி, அவங்க இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அவங்க பாட்டு கிளம்பி போயிடுவாங்க, அதனால நம்ம வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லவும், நீ என்னமோ சொல்லிட்டு இருக்கிற, ஆனால் எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல இவ்வளோ கண்டாலே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரிதான் பாட்டி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க அப்படிங்கவும், அப்போ சரோஜா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா நீங்களாம் சமையல் பண்ணதுக்காக தானே வந்திருக்கிறீங்க, ஆமா அதுக்குள்ள ட்ரெஸ் எல்லாம் நீங்க போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. இது என்னடி இந்த ட்ரெஸ் எல்லாம் அப்படிங்கும்போது, ஆமா இதெல்லாம் நீங்க போட்டுக்கிட்டு தான் சமையல் பண்ணணும் அப்படின்னு சரோஜா சொல்லவும், உடனே வந்து பாரதியும் சரிதான் பாட்டி நம்ம அதை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ் அவங்க போட்டுக்கிட்டுதாங்க. அப்போ பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்பங்க பார் பாரதி, உனக்காக தான் நான் ரொம்பவே பொறுமையா நான் இருந்துகிட்டு இருக்கிறேன், ஆனா அந்த சரோஜா பண்ணக்கூடியதெல்லாம் சுத்தமா எனக்கு பிடிக்கல, ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லவும், சரி அத்தை அதாவது நம்ம சமையலாம் பண்ணி முடிச்சாச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதையும் செஞ்சு முடிச்சிட்டோம்னா எல்லாமே முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லவும், அப்போ பாரதி கிட்ட வந்து அவங்க பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா பாரதி எல்லா வேலையுமே முடிகிறதுக்கு வந்துருச்சுது, அதனால நம்ம வந்து ஆதியோட பர்த்டேக்கு நம்ம வந்து ஆதி நம்மளுக்காக ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாம்ல அதை நம்ம போட்டுக்கிட்டு கிளம்ப வேண்டியது அப்படின்னு சொல்லவும், இங்க பார்த்தோம்னா வந்து ஆதி வந்து எல்லாத்துக்கும் ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்காங்களா, அந்த ட்ரெஸ் எல்லாம் எப்படியாவது நாசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா வந்து சரோஜாவை வச்சு அவங்க ஏற்பாடு பண்றாங்க. அப்போ சரோஜா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு ஆதி வந்து அவங்க எல்லாத்துக்கும் ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்குறாரு, அந்த ட்ரெஸ்ஸை யாருமே இவங்கெல்லாம் போடக்கூடாது, இவங்க எப்போவுமே வந்து பழைய ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருக்கிற மாதிரி அதை தான் போடணும் அப்படின்னு சொல்லவும், இதுக்கு வந்து என்கிட்ட நீ ஒப்படைச்சிட்டே இல்லை, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சரோஜா பார்த்தோம்னா ஆதி அவங்களுக்கா ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்காங்களா அது எல்லாத்தையும் வந்து அவங்க ஒளிச்சு வச்சிருந்தாங்க. அடுத்தது இங்கே பார்த்தோம்னா வந்து பாரதி அவங்க பாட்டி தமிழ் எல்லாருமே அங்கே வரவும், அப்போ வந்து ஆதி நம்மளுக்காக வாங்கி கொடுத்த ட்ரெஸ் எல்லாம் எடு நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்குறாங்க. பார்க்கும்போது ட்ரெஸ்ஸை எதுவுமே காணலை. உடனே வந்து பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க, ஐயோ பாட்டி ட்ரெஸ் எல்லாமே இங்கே தானே இருந்துச்சு, இப்போ எதையுமே காணலை அப்படின்னு சொல்லவும், என்ன பாரதி சொல்லிட்டு இருக்கிற, ட்ரெஸ் எல்லாம் அங்கே தானே இருந்துச்சு, எங்கே போயிடுச்சு அப்படிங்கும்போது அதுதான் பாட்டி எனக்கும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது எல்லாம் அந்த மித்ராவோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து பாட்டி சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து பாரதி சொல்கிறாங்க, பாட்டி எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லவும், ஆமாண்டி உனக்காக நானும் வந்து பொறுமையாக தான் இருந்துட்டு இருக்கிறேன், ஆனால் அவள் ரொம்ப ஓவராக தான் பண்ணிட்டு இருக்கிறா, இவ பண்ணுறது பத்தாதுன்னு இப்போ சரோஜான்னு சொல்லிட்டு ஒருத்தி வரவழைச்சிருக்கிறா, அவ பண்ணக்கூடிய கூத்து இருக்கு பாரு, அதை அதுக்கெல்லாம் மேலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோடு இருக்கவும் இங்கே பார்த்தோம்னா வந்து மித்ராவை தான் காட்டுறாங்க. மித்ரா வந்து இப்போ ஆதியை பார்க்குறதுக்காக வரும்போது ஆதி வந்து அவங்க ட்ரெஸ் எல்லாம் வந்து போட்டுட்டு இருக்கவும் ஆதி இந்த ட்ரெஸ்ஸில் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. உடனே வந்து பார்த்தோம்னா ஆதிட்ட வந்து அவங்க மித்ரா கேட்குறாங்க, நான் இந்த ட்ரெஸ்ஸில் எப்படி இருக்கிறேன் அப்படிங்கும்போது நீ ரொம்பவே சூப்பராக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரி வாங்க ஃபங்க்ஷன் ஆரம்பிக்க போது வாங்க எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதியை அழைச்சிக்கிட்டு அங்கே வராங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா ஆதியும் மித்ராவும் வந்து காட்டவும் அப்போ எல்லாருமே ஃபங்க்ஷனுக்காக வந்துருந்தாங்க. வந்ததுமே உடனே என்னது பாட்டு டான்ஸ்லாம் இல்லைன்னா என்னதாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே வந்து பார்த்தோம்னா மித்ரா வந்து ஆதியை பிடிச்சிட்டு அவங்க டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆதியும் மித்ராவும் டான்ஸ் ஆடிட்டு இருக்கவும் இதை பார்த்துட்டு சுதாகர் மீனா எல்லாருமே வந்து ஹாப்பியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பாட்டியும் அவங்க தமிழையும் தான் காட்டுறாங்க. உடனே தமிழும் பாட்டியும் இதை பார்த்துட்டு ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம அம்மா இருக்கக்கூடிய இடத்துல இந்த மித்ரா என்னன்னா டான்ஸ் ஆடிட்டு இருக்காளன்னு சொல்லிட்டு எரிச்சலோடு இருக்கவும் அதே மாதிரிக்கு பாட்டியும் நினைக்கிறாங்க. உடனே பாட்டியும் தமிழும் பார்த்தோம்னா ஆதியும் பாரதியும் சேர்ந்து இருந்து டான்ஸ் ஆடுற மாதிரிக்கு அவங்க வந்து கனவு காண ஆரம்பிச்சிருந்தாங்க. அதை அவங்க கனவு கொண்டுட்டு அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அம்மா அப்பாவும் எவ்வளோ அழகா டான்ஸ் ஆடுதாங்க அப்படின்னு தமிழ் வந்து சொல்லவும் உடனே பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன தமிழ் நீயும் அதே மாதிரி தான் கனவு கண்டே அப்படிங்கும்போது ஆமா பாட்டி அப்படிங்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா சரி ஃபங்க்ஷன் எல்லாம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே மீனா வந்து நினைக்கிறாங்க, எப்படியும் இன்னைக்கு ஆதியோட மனைவி கண்டிப்பா வந்து ஆதியை சந்திக்கிறதுக்காக வருவா, அந்த நேரத்துல நம்ம அவளை கையும் களவுமா பிடிச்சிடணும்னு சொல்லிக்கிட்டு மீனா வந்து ரொம்பவே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து ஆதி வந்து கேட்குறாங்க, ஆமா என்ன பாரதி நீங்கள்லாம் நான் வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸை நீங்கள் போடலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஆ நாங்கள் இந்த போட்டுட்டு வந்துருந்தோம் சார் அப்படிங்கிறாங்க. என்ன பாரதி உங்களுக்காக நான் ஆசாசியாக வாங்கி கொடுத்தேன், அதை கூட நீங்கள் போடாமல் இருக்கிறீங்க, சீக்கிரமா போய் அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வாங்க. என்ன ஆதித்யா நான் உனக்காக பிறந்த நாளுக்கு நான் ட்ரெஸ் வாங்கி கொடுத்தோம்னா அதை போய் போட்டுட்டு வா அப்படிங்கும்போது சரிதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாரதி வந்து ஐயோ ஆதி வாங்கி கொடுத்த ட்ரெஸ் எங்க இருக்குன்னே தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க தேட ஆரம்பிக்கவும் தமிழ் வந்து அதை கண்டுபிடிச்சிருந்தாங்க. அம்மா அந்த ட்ரெஸ் எல்லாம் அங்கதான் இருக்கு அப்படின்னு சொல்லவும் ஓஹோ இதை வந்து நம்ம போடக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு யாரோ மறைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாரதி இந்த ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துருந்தாங்க. எடுத்துட்டு வந்ததுமே அந்த ட்ரெஸ் எல்லாத்தையுமே அவங்க போட்டுக்கிற மாதிரி இருக்கவும் உடனே வந்து ஆதித்யா வந்து சொல்றாங்க, அம்மா அம்மா அப்பா எனக்கு வாங்கி கொடுத்த ட்ரெஸ் ரொம்ப சூப்பரா இருக்குமா, அப்பா எப்படி போட்டிருக்காரோ அதே மாதிரிக்கு எனக்கு வாங்கி கொடுத்துருக்காருமா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பாரதி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா வந்து மித்ராவோட ஃப்ரெண்டை தான் காட்டுறாங்க. அவங்களும் அந்த பர்த்டேக்கே வராங்க. அப்போ எல்லாருமே அங்கிருந்து பேசிட்டு இருக்கவும் அப்போ ஆதி பாரதி வந்து எல்லாருக்கும் வந்து கூல்ட்ரிங்க்ஸ்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்தா மேடம் இந்தாங்க மேடம் நீங்களும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ அவங்க திருறாங்க. திரும்பினதுமே பாரதி அவங்கள பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அதே மாதிரிக்கு அவங்களும் பாரதியை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா ஆதியோட மனைவி பாரதி தான் அப்படிங்கிற உண்மை எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் பாரதியை அழிக்கிறதுக்காக மித்ரா கூட சேர்ந்து எல்லா திட்டமும் போட்டதும் அவங்க தான். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவங்க இப்போ பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இந்த பாரதி இங்கே தான் இருந்துட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் உடனே வந்து அவங்க வந்து மித்ரா கிட்ட வந்து சொல்றாங்க, என்ன மித்ரா இந்த பாரதி நீங்க கொண்டு உட்கார வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லவும், இவ தான் ஆதியோட மனைவின்னு உனக்கு தெரியும்ல, நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல அப்படிங்கும்போது, ஆமா எனக்கு தெரியும், ஆனாலும் வந்து அவ என்னுடைய கண்காணிப்புல இருக்கணும்னு சொல்லி தான் அவளை நாங்கள் உட்கார வச்சிருக்கிறேன். அது மட்டும் இல்லாம நீ தான் வந்து அதாவது ஆதிக்கிட்டேயோ மற்ற யாருக்கிட்டேயோ அவளோட மனைவி இவ தான் சொல்லிக்கிட்டு நீ யாருக்கிட்டையும் உளறி வச்சிருந்தா வச்சிடாத அப்படிங்கிறாங்க. உடனே அவங்களும் சரி அப்படிங்கும்போது அப்போ மனம் வந்து அவங்கள பார்த்துருந்தாங்களா தெரியல. ஏன்னா மனோவோட குடும்பத்தை அதாவது பழி தீர்த்தது அவங்க தான். பாரதியை பழி தீர்க்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து கேஸை கொண்டு வைப்பாங்க. ஆனால் வந்து அந்த இதில் வந்து மனோவோட குடும்பத்தை அவங்க பழி வாங்கியிருந்தாங்க. இதனால அவங்கள வந்து எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு மனவும் ஒரு பக்கம் அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து ஆதியோட பிறந்த நாளுக்கு வந்திருக்கிறாங்க. அவங்கள வந்து மனம் வந்து பார்த்துருவாங்களா? அப்படி அவங்க பார்த்துட்டாக்கி எல்லா உண்மையுமே தெரிய வந்துடும். அப்படி தெரிய வரும்போது ஆதிக்கு பாரதி தான் தன்னுடைய மனைவிங்கிற உண்மையும் வந்து தெரிய வந்துடும். அதனால இந்த பிறந்த நாள்ல என்னெல்லாம் நடக்க போகுது. அடுத்தது பார்த்தோம்னா வந்து பாரதி வந்து அந்த கயிறை எடுத்துட்டு வராங்க. எப்படியாவது வந்து இந்த கயிறை வந்து ஆதிக்கு கையில கட்டிடணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க முடிவு எடுக்கிறாங்க. அப்ப என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க யோசனை பண்ணும்போது, ஏன்னா மீனா வந்து நம்மளை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க கண்ணுங்கருத்துமா இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கயிறை நம்ம எப்படியாவது கட்டணும், ஆனா அதுவும் அவங்களுக்கு தெரியாம இந்த கயிறை வந்து ஆதி கையில கட்டணும்னு சொல்லி அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால இங்க பார்த்தோம்னா வந்து சுதாகரை தான் காட்டுறாங்க. சரோஜா வந்து சுதாகர் பின்னாடியே மச்சான் மச்சான்னு சொல்லிட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு மீனா வந்து ரொம்பவே கடுப்பாகிறாங்க. இங்க பாரு ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போயிரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படியே பிறந்த நாள்ல என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.